நம்ம வந்து இன்றைக்கி வந்து சிக்கன் வச்சு ஒரு சோமாஸ் மாதிரி செய்ய போகிறோம். அதுக்கு எண்ணெய் காய வச்சுருக்கோம். பெரிய சீரகம் போட்டிருக்கோம். இது வந்து பட்டை கிராம்பு ஏலக்காயை பொடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து வெங்காயத்தை பொடியாக வெட்டி வச்சுருக்கோம், அதை போடுவோம். இதை நல்லா வந்து வதக்கிக்கிறணும். நம்ம வந்து பட்டை கிராம்பெல்லாம் வந்து நம்ம ஏன் பொடி பண்ணியிருக்கோம்னா, நம்ம வந்து சிக்கனை வந்து போட்டு வதக்கும் போது நம்ம சோமாஸில் கடிச்சு சாப்பிடும்போது அந்த பட்டை பட்டை பெருசு பெருசாக வரும். இதுனா நம்ம தூள் தூளாக உடச்சி போட்டோம்னா அந்த சிக்கனோட சேர்ந்து வதங்கிடும். நம்ம எடுத்து கீழே போடணுங்கிற அவசியம் கிடையாது, மென்று சாப்பிட்றலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ தக்காளியை போட்டுருவோம். நல்லா பொடுசு பொடுசாத்தான் வெங்காயமும் தக்காளியும் வெட்டி வச்சுக்கிறணும். நான் பெருசாக வெட்டி போட்டோம்னா அது தனித்தனியாக தெரியும். இது வந்து நம்ம சோமாஸ் மாதிரி செஞ்சு உள்ளே வைக்கும்போது, ஸ்டஃபிங் வைக்கும்போது நமக்கு அது வந்து தனியாக வெளியே வர வரக்கூடாது. இதுக்கு வந்து உப்பு போட்டுக்கிறோம், மஞ்சள் பொடி போட்டுக்கிறோம். இது எல்லாமே சேர்த்து வதக்கணும் நல்லா. தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வச்சுருக்கோம், அதை போடுவோம். இதுவும் நல்லா சேர்ந்து அதோடு வதங்கணும். இந்த அளவுக்கு தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு, வெள்ளைப்பூடு எல்லாம். இப்போ வந்து நம்ம சிக்கனை வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். மிக்சி ஜாரில் போட்டு சிக்கனை நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கிறணும். அதை இதில் போட்டு நல்லா அப்படியே வதக்கணும். இந்த மசாலா இதில் எல்லாம் ஒட்டுற மாதிரி வதக்கணும். இதை இப்படி இப்படி கிண்டி வதக்கும் போது முட்டை பொரியல் மாதிரி வரும். இந்த சிக்கன் வந்து முட்டை பொரிச்சா எப்படி வருமோ தூள் தூளாக அந்த மாதிரி வரும்.
இந்த சிக்கன் வந்து நல்லா வெந்து வரணும். நல்லா தண்ணி அந்த சிக்கன்ல இருந்தே வரும். நம்ம தண்ணி எதுவும் ஊற்றிடக்கூடாது. இந்த சிக்கன் நம்ம அரைச்சி போட்டிருக்கோம்ல, இதுலேயே வந்து சிக்கன் வ தண்ணி வரும். அந்த தண்ணியிலேயே வெந்துடும். நல்லா நம்ம முட்டை பொரிச்சா எப்படி பொழு பொழுன்னு வருமோ அந்த மாதிரி வரும். நம்ம கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் ஊற்றி விட்டுக்கிறணும் அப்படி. இது காரத்துக்கு வந்து வீட்டு மசாலா பொடி கொஞ்சம் போடுவோம். தனி மிளகா பொடி கொஞ்சம் ஒரு ஸ்பூனு. இது எல்லாமே வந்து இதோட சேர்ற மாதிரி கிண்டி விடணும். நம்ம தண்ணி மட்டும் ஊற்றிடக்கூடாது. தண்ணி ஊற்றினோம்னா நமக்கு வந்து அந்த குழம்பு கணக்காயிரும், கிரேவி மாதிரி. பொழு பொழுன்னு இருக்கணும், எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கணும். நல்லா வேக இந்த மசாலா எல்லாமே கறியோடு சேர்ந்து வேகணும். இந்த அளவுக்கு நல்லா வெந்து வரணும். இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும். இந்த இருக்கிற தண்ணி வந்து நல்லா வற்றி வந்துடணும். ஆனால் சிக்கன் வந்து சீக்கிரம் வெந்துடும். நம்ம வந்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம்ல, எலும்பு ஒரு எலும்பு கூட இருக்கக்கூடாது. எலும்பை பூரா எடுத்துட்டு தான் நம்ம இந்த மாதிரி அரைச்சி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி இப்படி செய்யணும். இப்போ இது கூட வந்து கொஞ்சம் புதினா செடி போடுவோம், மல்லிச்செடி. இது வந்து நமக்கு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் இந்த மணம். இஞ்சி வெள்ளைப்பூடெலாம் அரைச்சி போட்டிருக்கோம், பட்டை கிராம்பு ஏலக்காயெல்லாம் போட்டிருக்கோம், பெரிய சீரகம் போட்டு தாளிச்சிருக்கோம். இது வந்து நல்லா நம்ம சோமாஸ் மாதிரியும் செய்யலாம், நல்லா ரோல் மாதிரி நம்ம வந்து நல்லா உருட்டியும் செய்யலாம். நமக்கு எப்படி செய்ய தோதுருக்குமோ அந்த மாதிரி செஞ்சுக்கிற வேண்டியதான். நான் ஏற்கனவே போட்டிருப்பேன், Pugal's Cooking Channel போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ரோல் வந்து செஞ்சுருப்பேன். சிக்கனில் வந்து ரோல் செஞ்சுருப்பேன், நல்லா சூப்பராக வந்துச்சு. சோமாசும் பண்ணியிருப்பேன்.
இப்போ வந்து நமக்கு இது வெந்தது போ கொஞ்ச நேரம் தண்ணி தண்ணி கொஞ்சம் லேசாக இருக்குது, வத்துற வரைக்கும் தான் வேக வைக்கணும். இப்போ வந்து நம்ம கொஞ்சான்னு இந்த கசூரி மெத்தி போடுறோம். இது இது நல்லா ஒரு வாசத்தை கொடுக்கும், சூப்பராக மணக்கும். இது வீடே மணக்கும். இதை போட்டு கிண்டுற போது ரொம்ப மணமாக இருக்கும். கொஞ்சங்கான்னு போட்டால் போதும், அது ரொம்ப போட்டுறக்கூடாது, கொஞ்சம் தான் போடணும். நான் தான் கொஞ்சம் போட்டிருக்கேன். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இது வேகட்டும். அந்த நீர் சத்தே இல்லாமல் நல்லா பொழு பொழுன்னு வந்துருச்சு. இதை வந்து நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் ஆற வைக்கணும். நம்ம இதை வந்து சூடு இல்லாமல் நல்லா ஆறிடணும். இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா தேய்ச்சி, இது வந்து மைதா மாவு தேய்ச்சி பிணைஞ்சி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம நல்லா தேய்ச்சி வச்சுருக்கோம். இப்போ நமக்கு சைஸ் எந்த சைஸ் வேணுமோ வெட்டிக்கிற வேண்டியதான். வெட்டி மாவை எடுத்துக்கிறணும். இப்போ வந்து நம்ம இப்போ நேரம் சரிசமமாக வெட்டிக்கிடுவோம். இதை வந்து இப்படி வச்சு இப்படியே நம்ம நல்லா ரோல் பண்ணிக்கிறணும். இதை வந்து நல்லா அப்படி உள்ளே அமுக்கி விட்டு வெளியில் வராமல் இதை நல்லா அப்படி அமுக்கி விட்டுறணும். நம்ம எண்ணெய்க்குள்ளே போடும்போது அது பிரிஞ்சு வந்துடக்கூடாது. இந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு வச்சுக்கிறணும். இதுக்கு வந்து நம்ம வதக்கின சிக்கன் வந்து நல்லாவே ஆறி இருக்கணும், சூடாக இருந்துடக்கூடாது. நம்ம அதில் மாவு மைதா மாவு கரைச்சி அந்த தொட்டு ராய்க்கிட்டும் வைக்கலாம், சும்மாவும் இந்த மாதிரி பிடிச்சி வைக்கலாம். நம்ம எண்ணெயில் போடும்போது கலண்டு வராத அளவுக்கு நம்ம இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிறணும். இது வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நான் தேய்ச்சி வச்சுருக்கேன். நம்ம வந்து தேய்ச்சி வச்சுக்கிறணும். இப்போ நம்ம எண்ணெயை காய வச்சு அப்படியே எடுத்து போட வேண்டியதான்.
இப்போ நம்ம எண்ணெயை காய வச்சுருக்கோம், நல்லா காஞ்சிருக்கு. நம்ம இதில் வந்து இந்த மாதிரி தேய்ச்சி வச்சுருக்கிறத நம்ம போடுவோம். நம்ம எண்ணெய் நிறையா ஊற்றி வச்சு போட்டோம்னா எண்ணெயில் முங்கி வேகும். கொஞ்சமாக ஊற்றணும் அப்படின்னா நம்ம திருப்பி திருப்பி போட்டுகிட்டே இருக்கணும். இதில் இந்த மசாலா கலண்டுச்சு அப்படின்னா எண்ணெய் பூரா கலங்கலாயிரும். அப்புறம் நமக்கு வந்து அந்த எண்ணெய் கருக ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கும். அப்படி பிரிஞ்சிருச்சு அப்படின்னா எண்ணெயை எடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிட்டு மறுபடியும் யூஸ் பண்ணுங்க. அப்படி அது மேலே மேலே போட்டிங்கன்னா அந்த இந்த ரோல் வந்து ஃபுல்லாமே கருப்பு கருப்பாக ஒட்டி நமக்கு பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி அசிங்கமாயிரும். அந்த மசாலா கலண்டு எண்ணெய் கரு எண்ணெயில் கருக ஆரம்பிச்சிடும். இங்கே போட்டிருக்கோம். அடுப்பை கொஞ்சம் குறைச்சிட்டே வச்சுருக்கோம். நல்லா வேகட்டும். அது திருப்பி போட்டு பார்ப்போம். இதுவே நம்ம ஒட்டினது வந்து பிரிஞ்சிருக்கு கொஞ்சம் கொஞ்சம். ரொம்ப கருகாத அளவுக்கு பார்த்துக்கிறணும். ரொம்ப அடுப்பு திகு திகுன்னு எரிஞ்சிச்சுன்னா கருக ஆரம்பிச்சிடும். அதனால நமக்கு வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சே தான் செய்யணும். இது வந்து நம்ம வந்து மாவை கரைச்சி, மைதா மாவை தண்ணியில் கரைச்சி அதை கொஞ்சம் கூழ் மாதிரி வச்சுக்கிட்டு தடவி விட்டுருந்தோம்னா இந்த மாதிரி வந்து வவுராது. நான் அந்த மாதிரி தடவலை, அதனால தான் இந்த அந்த மாதிரி இப்படி கேட்குற மா சுருள் பூரி மாதிரி வந்துருச்சு. நம்ம இப்படி எடுக்க ஆரம்பிச்சிருவோம். வெந்தது போதும். ஏன்னா நமக்கு சிக்கன் ஏற்கனவே வெந்தது தான். நமக்கு இந்த மாவு ஒன்று தான் இப்போ வேகணும். மாவு இந்த அளவுக்கு வெந்தால் போதும். கருகுச்சுன்னா நமக்கு அது வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. நமக்கு எண்ணெயில் வந்து ஒன்று கூட உந்து போகலை. இந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த அளவுக்கு வந்திருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ அடுத்து நம்ம போடும் போதும் பார்த்தே தான் கவனமாக போடணும். இந்த ரெண்டு சைடும் வந்து நம்ம நல்லா இப்படி அமுக்கி விட்டுட்டு தான் போடணும். ஏன்னா அந்த மசாலா வந்து பிரிஞ்சிடக்கூடாது.
இது நம்ம வந்து சிக்கன்லேயும் செய்யலாம், மட்டன்லேயும் இதே மாதிரி செய்யலாம். நம்ம கோலா உருண்டைக்கு மாதிரி கறியை நல்லா வெட்டிக்கிட்டு இதே மாதிரியே வதக்கி செஞ்சோம்னா அது நல்லா சூப்பராக இருக்கும். ஆனால் கொஞ்சம் கறியை வந்து தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். இது சிக்கனை கண்டு நான் தண்ணி ஊற்றலை, தண்ணி ஊற்றாமலே அது வந்துருச்சு. அது மட்டன் அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் வேக வைக்கணும், அப்போ தான் வேகும். ஆனால் இது சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்படி செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இதை வந்து நம்ம கட்லெட் மாதிரியும் செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இது வந்து மொத்தத்தில் மசாலா கலண்டுறாத அளவுக்கு மட்டும் நம்ம பார்க்கணும். ஏன்னா எண்ணெய் வந்து ரொம்ப ஒரு மாதிரி கொல கொலன்னு மண்டி மாதிரி ஆயிரும், தெளிஞ்சாப்புல இருக்காது. நம்ம அடுப்பை எப்பயுமே குறைச்சி வச்சுக்கிறணும், அதிகமாக வச்சோம்னா கருகி போயிடும். நம்ம வந்து எல்லாம் சுட்டு முடிச்சிட்டோம். ரோல்லாம் நல்லாவே வந்திருக்கு. நம்ம இப்படி ஒட்டுனதுனால எண்ணெயில் வந்து ஒரு ஒன்று கூட கலண்டு வரல. ஆனால் இப்படி நல்லா இப்படி அகந்தான் இருக்குது. நம்ம ரெண்டு மூணு உருட்டு உருட்டுனதுனால இந்த இந்த மாதிரி வந்தாலும் அந்த மசாலா வந்து கலண்டு வரலை. இந்த வீட்டெலாம் வந்து நல்லாவே ஒட்டியிருக்கு, எல்லாமே எல்லாத்துலேயும் ஒட்டியிருக்கு. ஆனால் அது வந்து இப்படி மசாலா இது மாவு தடவி கரைச்சி இப்படி ஒட்டி இருந்தோம்னா இந்த மாதிரி இப்படி இப்படி வந்திருக்காது. இது வந்து சுருள் பூரி மாதிரி அப்படியே அகந்து வந்துருச்சு. ஆனால் எந்த வகையிலையும் அந்த உள்ளே வச்சிருக்கிற சப்பிங் வெளியே வரல, அந்த அளவுக்கு நல்லது தான். இந்த இந்த மாதிரி சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து பிச்சு பார்ப்போம். உள்ளே வந்து நல்லா அந்த சிக்கன் வந்து மசாலா உள்ளுக்குள்ள சூப்பராக இருக்குது. இது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக நல்லா ருசியாகவும் இருக்கும். இப்படி சாப்பிட்றது. மைதா மாவு வந்து நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே பிணைஞ்சி ஊற வச்சுட்டேன். நான் மைதா மாவு பிணைஞ்சதை காட்ட முடியல என்னால். இப்போ வந்து தக்காளி சாஸ் இப்படி வச்சு இதை தொட்டு சாப்பிடும்போது சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி தொட்டு சாப்பிட்றது. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இது வந்து நம்ம சிக்கன் வாங்கி குழம்பு வைப்போம், கிரேவி வைப்போம். இது வந்து ஒவ்வொரு நாளைக்கு வித்தியாசமாக வாரத்தில் ஒரு நாளைக்கு என்றைக்கோ ஒரு நாளைக்கு செஞ்சு இது மாதிரி சாப்பிட்டு பார்க்கலாம். ஆனால் எந்த வகையிலையும் எலும்பு இருந்துடக்கூடாது. எலும்பு இருந்துச்சுன்னா நம்ம அரைக்கும் போது நம்ம மென்று சாப்பிட்ற போது அந்த எலும்பு தட்டுப்படும். எலும்பை க்ளீனாக எடுத்துட்டு தனி கறியாக தான் வச்சு நல்லா ரெண்டு மூணு கழுவு கழுவிட்டு நான் மிக்சியில் போட்டு நல்லா அரைக்கணும். அரைச்சி அதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா சுருள சுருள வதக்கணும். வெங்காயம், தக்காளி, பட்டை கிராம்பு, இஞ்சி பூண்டு விழுது எல்லாமே போட்டு நம்ம வதக்கியிருக்கோம். அதனால நல்லா ஒரு சாப்பிடும்போது வாசமாக நல்லா மணமாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்செல்லாம் சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.